வணக்கம், நான் உங்கள் ஜோதிடன் எஸ் வி வெற்றிமுகன் பேசுகிறேன். நம்ம இந்த காணொலி பதிவில் குருவுடைய நட்சத்திர பாவ குறிகாட்டி எவ்வாறு செயல்படாமல் போனது என்பதை பற்றி கிரகமண்டல அடிப்படையில் ஆராய்வோம். உதாரண ஜாதகம் கால்பந்தாட்ட வீரர் LUKA MODRIC அவருடைய ஜாதகம். இவருடைய பிறந்த நேர குறிப்புகள் நம்பகத்தன்மை வாய்ந்தவை. குரோஷிய நாட்டு கால்பந்தாட்ட வீரர் LUKA MODRIC இவர் பிறந்திருக்கிறது ஒன்பது செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து. பிறந்த நேரம் அதிகாலை இரண்டு பத்து ஏஎம். ஜதாரில் பிறந்திருக்காரு, குரோஷியா நாட்டில். பிறக்கும்போது ராகுமாதச இருப்பு பதினாலு வருடங்கள் இரண்டு மாதங்கள் இருபத்தைந்து நாட்கள். ஜாதகர் கடக லக்னத்தில் பிறந்திருக்காரு. இவர் குருமகா தசையில் குறிப்பிட்டு சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி பதினாலு ஆகிய ஆண்டு காலகட்டங்களில் மிகப்பெரிய சாதனைகளை செய்தார், உலக புகழ் பெற்றார். கால்பந்தாட்ட விளையாட்டுகளில் மிட்ஃபீல்டராக செயல்பட்டு மிகப்பெரிய சாதனைகளை செய்தார். தசாநாதன் குருவை கவனிப்போம். குரு மகர ராசியில் நீச்ச கதியில் இருக்கார். குரு மகர ராசியில் நீச்சம் அடைந்திருந்தாலும் கூட வேத ஜோதிட அடிப்படையில் குருவுக்கு வீடு கொடுத்த சனி உச்சம் பெற்றிருக்காரு. இங்கே வேத ஜோதிட விதி நன்றாக பொருந்தி இருப்பதை காண முடியும். தசா நடத்தக்கூடிய குரு மகர ராசியில் வக்ரகதியில் பதினாலு டிகிரி இருபத்தைந்து நிமிடங்கள் முப்பத்தோரு வினாடிகள் சந்திரனுடைய நட்சத்திரத்துலையும் தன்னுடைய சொந்த சப்லையும் இருக்கார். சந்திரன் லக்னாதிபதியாகி பன்னிரெண்டாவது பாவமான விரய பாவத்தில் இருக்கார். தசா நடத்தக்கூடிய குரு சந்திரனுடைய நட்சத்திரத்துலையும் குருவுடைய சொந்த சப்லையும் இருந்து நட்சத்திர குறிகாட்டியாகவும் சப்லாடு குறிகாட்டியாகவும் பனிரெண்டாவது பாவத்தை பலமாக குறிகாட்டுறாரு. வேத ஜோதிட அடிப்படையில் தசாநாதனே பலன் தருவதில் அதிக வலுவுள்ளவன். என்னுடைய ஜோதிட அனுபவத்தில் நட்சத்திர குறிகாட்டிகள் வேலை செய்யாமல் போவதற்கு காரணமே அதனுடைய நீண்ட கால அளவே ஆகும். வேகமாக நகர்ந்து செல்லக்கூடிய லக்கினம் கூட ஏறத்தாழ நாற்பத்தைந்து நிமிடங்களுக்கு ஒரே நட்சத்திர சாரத்தில் பயணம் செய்வதை காண முடியும். அந்த நாற்பதிலிருந்து நாற்பத்தைந்து நிமிட கால அளவில் ஒரே நட்சத்திர பலனை தரக்கூடிய அமைப்பு என்பது அறிவுக்கு பொருந்தாத ஒரு விஷயமாகவே காணப்படுகிறது. நவ கிரகங்களில் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திரன் ஒரு நட்சத்திர கால அளவான பதிமூணு டிகிரி இருபது நிமிடங்களை கடப்பதற்கு ஏறத்தாழ ஒரு நாள் ஆகின்றது. ஒரு நாள் கால அளவான இருபத்தி நாலு மணி நேரத்தில் பனிரெண்டு லக்ன ராசிகளும் கடந்து செல்கின்றன. மண்டல அமைப்பு முறையில் குருவுடைய மண்டல உபமண்டல பிரிவை பார்ப்போம். குரு மகர ராசியில் பதினாலு டிகிரி இருபத்தைந்து நிமிடங்கள் முப்பத்தி ஓரு வினாடிகள் செவ்வாயுடைய மண்டலத்திலையும் சனியுடைய சப்லையும் இருக்கார். தசா நடத்தக்கூடிய குரு செவ்வாயின் மண்டலம் வாயிலாக இரண்டு ஆறு பதினொன்று பாவங்களை பலமாக குறிகாட்டுறாரு. தசாநாதனாக செயல்படக்கூடிய குரு செவ்வாயுடைய மண்டலம் ஏறி இருக்காரு.
செவ்வாய் விளையாட்டுத்துறை வெற்றிக்கு அதிமுக்கிய கிரகம்னு பார்த்தோம். செவ்வாய் உடல் வலுவையும் தைரியத்தையும் சாகசத்தையும் குறிக்கக்கூடிய கிரகம். செவ்வாய் வாயிலாக குரு குறிகாட்டக்கூடிய இரண்டு ஆறு பதினொன்று பாவ குறிகாட்டிகள் இவர் விளையாட்டுத்துறையில் பெறக்கூடிய வெற்றி வாய்ப்புகளை குறிக்கும். தசா நடத்தக்கூடிய குரு சனியுடைய சப்ல இருக்கார். சனி இவருக்கு ஏழு எட்டு ஒன்பது பாவங்களுக்கு அதிபதியாகி ஐந்தாவது பாவத்தில் அமர்ந்திருக்காரு. ஐந்தாவது பாவ குறிகாட்டி விளையாட்டுத்துறையவும், இரண்டு ஒன்பது ஆகிய பாவ குறிகாட்டிகள் இவர் விளையாட்டில் சிறப்பாக செயல்படுவதையும், எட்டாவது பாவ குறிகாட்டி விளையாட்டில் இவர் வெற்றிக்காக பாடுபடுவதையும் போராட்டம் மேற்கொள்வதையும் குறிக்கும். இவருடைய ஜாதகத்தில் பாவ முனைகளை ஆளக்கூடிய சப்லாடுகளை சுருக்கமாக பார்ப்போம். ராகு இவருடைய ஒன்று ஐந்து ஏழு பதினொன்று ஆகிய பாவ முனைகளுக்கு சப்லாடாக வராரு. ராகு மேஷ ராசியில் அமர்ந்திருக்காரு. ராகு செவ்வாயுடைய பிரதிநிதியாக செயல்படக்கூடிய கிரகம். ராகு பத்தாவது பாவத்தில் தன்னுடைய சொந்த மண்டலத்தில் அமர்ந்திருக்காரு. பத்தாவது பாவ வினை இங்கு பலமாக ராகு வாயிலாக செயல்படுவதை காண முடியும். ஒன்று ஐந்து ஏழு பதினொன்று பாவங்களுக்கு சப்லாடாக வரக்கூடிய ராகு பத்து ஆறு பதினொன்று பாவங்களை மண்டலம் வாயிலாகவும், நாலு பத்து பாவ குறிகாட்டிகளை சப்லாடு வாயிலாகவும் குறிகாட்டுறாரு. ஆறு பத்து பதினொன்று பாவ குறிகாட்டிகள் இவர் விளையாட்டுத்துறையில் உலக புகழ் பெறுவதை குறிக்கும். ஐந்து பன்னிரெண்டு பாவங்களை ஆளக்கூடிய சுக்கிரன் நாலு பத்து ஆகிய பாவ முனைகளுக்கு சப்லாடாக வராரு. ஐந்தாவது பாவம் விளையாட்டுத்துறைக்கு தலைமை பாவம்னு பார்த்தோம். சுக்கிரன் ஏழாவது பாவத்தை மண்டலம் வாயிலாகவும், இரண்டு ஐந்து எட்டு ஒன்பது பாவங்களை சப்லாடு வாயிலாகவும் குறிகாட்டுறாரு. பத்தாவது பாவ சப்லாடாக வரக்கூடிய சுக்கிரன் ஐந்தாவது பாவத்திற்கு அதிபதியாகி இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய பாவங்களை குறிகாட்டுறாரு. ஐந்தாவது பாவத்தை ஊக்கப்படுத்தக்கூடிய பாவங்களாக ஏழு ஒன்பது இரண்டு ஆகிய பாவங்கள் அமைவதை காணலாம். ஏழாவது பாவம் விளையாட்டுத்துறைக்கு தலைமை பாவமான ஐந்தாவது பாவத்திற்கு மூன்றாவது பாவமாகவும், ஒன்பதாவது பாவம் விளையாட்டுத்துறைக்கு தலைமை பாவமான ஐந்தாவது பாவத்திற்கு பாவத் பாவமாகவும், இரண்டாவது பாவ குறிகாட்டி விளையாட்டுத்துறைக்கு தலைமை பாவமான ஐந்தாவது பாவத்திற்கு பத்தாவது பாவமாக செயல்படுவதை காண முடியும். ஜாதகர் குருமகா தசையில் சுக்கிர புத்தி, சூரிய புத்தி, சந்திர புத்திகளில் ரெண்டாயிரத்தி எட்டு முதல் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு வரை மிட்ஃபீல்டராக செயல்பட்டு தன்னுடைய சிறந்த பங்களிப்பை கொடுத்தாரு. தசா நடத்தக்கூடிய குரு இரண்டு ஆறு பதினொன்று பாவங்களை மண்டலம் வாயிலாகவும், இரண்டு ஐந்து எட்டு ஒன்பது பாவங்களை சப்லாடு வாயிலாகவும் குறிகாட்டுறாரு. புத்திநாதனாக செயல்படக்கூடிய சுக்கிரன் இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பாவங்களையும், மற்றொரு புத்திநாதனாக செயல்படக்கூடிய சூரியன் லக்ன பாவத்தோடு ஏழாவது பாவத்தையும், மற்றொரு புத்திநாதனாக செயல்படக்கூடிய சந்திரன் மூன்றாவது பாவத்தையும் ஏழாவது பாவத்தையும் பலமாக குறிகாட்டுவதை காண முடியும். ஜாதகர் ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டாயிரத்தி பதினாலு ஆண்டு காலகட்டங்களில் கால்பந்தாட்ட விளையாட்டுத்துறையில் உலக பிரசித்தி பெற்றார். குருமகா தசையில் ராகு புத்தி.
ராகு இவருடைய ஜாதகத்தில் ஒன்று ஐந்து ஏழு பதினொன்று பாவ முனைகளுக்கு சப்ளாடாக அமைந்து ஆறு பத்து பதினொன்று பாவங்களை சிறப்பாக குறிக்காட்டுவதை முன்பே பார்த்தோம். இவருக்கு குருமகதச ராகபுத்தியில் உலக பிரசித்தி கிடைத்தது. ஜாதகர் பதினஞ்சு ஜூலை ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு உலக கோப்பையை வெற்றி பெற்று உலக புகழ் பெற்றார். சனி மகாதசையில் சனி புத்தியில் சனி இரண்டு ஐந்து எட்டு ஒன்பது பாவங்களை பலமாக குறிகாட்டுவதை காண முடியும். இரண்டு ஐந்து ஒன்பது பாவ குறிகாட்டிகள் இவர் விளையாட்டுத் துறையில் சிறப்பாக செயல்படுவதையும், எட்டாவது பாவ குறிகாட்டி வெற்றிக்காக இவர் செலுத்துகின்ற போராட்டத்தையும் குறிக்கும். மற்றொரு ஜோதிட காணொலியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.